உமக்கு புகழ்.
எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் பெயரால் செய்து தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று தூய பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையிலே நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இன்று இந்த ஆலயத்துக்குள் பார்க்கின்ற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆண்டவர் படைத்த நாள் இதுவே, அகமகிழ்வோம் என்று அக்களிப்போம் என்று திருப்பாடல் ஆசிரியர் பாடுவது போல நானும் உங்களோடு இணைந்து நம்முடைய பங்கிற்காக, பங்கில் ஏறெடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்காகவும் நன்றி கூறுகிறேன். இறைவனுடைய திருவுருவை அன்னை மரியாள் தன்னில் தாங்கினார். புனித சூசையப்பர் தன்னுடைய மார்பிலை தாங்கினார். இன்று அவருக்கு நாம் விழா எடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்திலே பங்கு எவ்வளவு பழமையானது, இந்த ஆலயம் எத்தனை ஆலயங்களுக்கு தாயாக இருக்கிறது என்று பெருமைப்படுகின்ற ஒரு சூழ்நிலையிலே இன்று தொழிலாளர் தினத்தையும் கொண்டாடுகின்றோம். உழைப்பாளர்கள் தினத்தை கொண்டாடுகின்ற வேளையிலே நம்மிடையே உழைத்து களைத்து குடும்பத்திற்காக வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் மகன்களையும் இந்நேரத்தில் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். கடல் தொழிலே கஷ்டங்கள், துன்பங்கள், உயிர்கள் பாராமல் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய உங்களையும் கரை வேலைகளிலிருந்து நான் பட்டால் மட்டும் போதாது, என் குடும்பம் வாழ வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல நபர்களையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுகிறேன். இங்கே இருக்கக்கூடிய ஆண் மக்களே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் ஜெபங்களும். ஒரு நல்ல கைதட்டு கொடுக்கலாம் அவங்க எல்லாருக்கும். இரண்டாவதாக, வீடு மட்டுமல்ல, எங்கிருந்தாலும் ஒரு தாயின் கரம், ஒரு சகோதரின் கரம், ஒரு மனைவியின் கரம், யாராக இருந்தாலும் சரி, காலையிலிருந்து இரவு வரை அனைத்தையும் துடைத்து சுத்தம் செய்து வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு கரம்தான் உங்களுடைய கரங்கள். நீங்கள் உழைப்பாளிகள். பல நேரங்களிலே சம்பளம் கொடுக்கிறவர் மட்டுமே உழைப்பாளி என்று சொல்வார்கள். உங்கள் கரங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட கரங்கள். ஆகவே இங்கே குழுமி இருக்கின்ற அனைத்து பெண்களுக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் ஒரு நல்ல கைத்தட்டுக்கள் கொடுத்து கொள்ளலாம்.
உழைத்து களைத்து போன உங்கள் பங்கு தந்தை ஜெகன் அவர்களை பார்க்கின்ற பொழுது இந்த பங்கினுடைய வளர்ச்சி தெரிகிறது. அதனிடையே அவருடைய உடல் நலத்தை பார்க்கின்ற பொழுது கஷ்டமாக இருக்கிறது. நன்றாக திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை ஏறெடுப்புகள், எத்தனை ஓட்டங்கள். மெலிந்து நலிந்த உடம்போடு இருக்கக்கூடிய அவரும் புனித சூசையப்பரின் உழைப்பாளிதான். ஆகவே அவருக்கு ஒரு நல்ல கரவொலி கொடுப்பது நம்முடைய கடமை. பல நாட்களுக்கு பிறகு மண்ணின் மைந்தர்களாக இன்று திருப்பலி நிறைவேற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, உழைப்பு நமக்கு எப்படி உயர்வை தரும், உழைப்பு நமக்கு எப்படி வாழ்வை தரும் என்று தியானிக்கையிலே சில ஆண்டுகளுக்கு முன்பாக சவுதி அரேபியாவிலே அபிதாப் யூசுப் என்கின்ற சூடான் நாட்டை சேர்ந்த ஒரு தொழிலாளி அங்கே பாலைவனத்திலே ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்தார். இந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது, பாலைவனம் என்றால் சூடு இருக்கும், சூடு மணலிலே ஆங்காங்கே இருக்கக்கூடிய புல்வெளிகளில் இந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது அங்கே வந்த சில நபர்கள் ஒரு வண்டியிலே இருந்து இறங்கி அவரிடம் சொன்னாராம், உன் ஆடுகளில் ஒன்றை எங்களுக்கு கொடு, நாங்கள் அந்த ஆடை நன்றாக வறுத்து சாப்பிட வேண்டும், அதற்கான சன்மானத்தை உனக்கு கொடுத்து விடுவோம் என்று சொன்னார்களாம். அப்பொழுது இந்த சூடான் நாட்டு மனிதர் சொன்னார், இந்த ஆடுகள் என்னுடைய ஆடுகள் அல்ல, என்னுடைய முதலாளி உள்ளே இருக்கிறார், அவர் இங்கே வருவதில்லை, நான் அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறேன் என்றானாம். அப்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர், உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்று கேட்ட பொழுது நூறு ரியால் என்று சொன்னாராம். நாங்கள் இருநூறு ரியால் உங்களுக்கு கொடுக்கிறோம், கவலைப்பட வேண்டாம், ஒரு ஆட்டுக்குட்டியை மட்டும் எங்களுக்கு கொடுங்கள் என்று சொன்னாராம். அப்பொழுது இந்த யூசுப் சொன்ன வார்த்தைகள், இல்லை, நான் கொடுக்க மாட்டேன், இது என்னுடையது அல்ல, உம்முடைய முதலாளி இங்கில்லை, நூறுக்கு பதிலாக இருநூறு ரியால் நாங்கள் தர விரும்புகிறோம் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னாராம், என் முதலாளி இங்கு இல்லை, அவர் பார்க்கவில்லை, என் கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என் கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், அவருக்கு நான் கணக்கு கொடுக்க வேண்டும், ஆகவே நான் தவறு செய்ய மாட்டேன், என்னுடைய உழைப்பிற்கு எதிரான எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன், ஏனென்றால் இவருக்கு மட்டுமல்ல, மாறாக இவருக்கு மேலான ஒருவருக்கு நான் கணக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொல்வதை பார்க்கையிலே பெருமிதமாக இருந்தது. அந்நாடு அந்த வீடியோவை பார்த்துவிட்டு அவரை வரவழைத்து இருநூறு ரியால் அல்ல, மாறாக இரண்டு லட்சம் ரியால் அவருக்கு பரிசாக வழங்கியது. அவர் பணக்காரரானார்.
யூசுப் என்ற வார்த்தை யோசேப்பு என்ற வார்த்தை தான். யூசுப் என்ற வார்த்தை தான் யோசேப்பாக மாறியிருக்குது. ஈசாப், யூசுப் இது அனைத்துமே யோசேப்புக்குரிய மூல வார்த்தைகளாக, எபிரேய அரபிய வார்த்தைகளாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். ஆக அந்த யூசுப், அந்த யோசேப்பு, அந்த சூசையப்பர் செய்த காரியத்தை ஒரு சாதாரண மனிதன் செய்கின்ற பொழுது உழைப்பின் மாண்பு ஊழலில் அல்ல, மாறாக உழைப்பின் மாண்பு இறைவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்ற தன்மையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டதால் அவர் பாராட்டப்பட்டார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு எப்படி அறையப்பட்டார் என்று பார்க்கின்ற பொழுது நற்செய்தியிலே மத்தேயு நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது அதிகாரத்தை வாசிக்கிறோம். இவர் தச்சரின் மகன் அல்லவா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இவர் தச்சரின் மகன் அல்லவா என்ற வார்த்தையிலே இவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வளர்ந்திருக்கிறார், யாரால் வளர்த்தெடுக்கப்படுகிறார் என்பது சொல்லப்படுகிறது. யூத சமுதாயமானது தந்தை வழி சமுதாயம். ஆகவே தான் ஆண்டவருடைய பிறப்பு அறிவிப்பை மத்தேயு நற்செய்தியால் எழுதுகின்ற பொழுது தாயினுடைய பெயர்கள் வராது, மாறாக அங்கே வருவது அனைத்துமே தந்தையினுடைய பெயர்தான் அங்கே வரும். அபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தார், ஈசாக்குக்கு யாக்கோபு பிறந்தார், இப்படித்தான் வரும். நான்கு பெண்களை தவிர வேற எந்த பெண்களும் அங்கே இருக்க மாட்டார்கள். அப்படி என்றால் தந்தை வழி சமூகத்தில் வாழ்ந்த யூத மக்களுக்கு ஆண்டவரின் தந்தை என்று அறியப்பட்டவர் யோசேப்பாகிய புனித சூசையப்பர் ஒருவரே. அவருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கக்கூடிய யோசேப்பு சூசையப்பர் ஏறக்குறைய முப்பத்தி ஏழாவது அதிகாரத்திலிருந்து தொடக்க நூல் முடிகின்ற ஐம்பதாவது அதிகாரம் வரையிலே இவரை பற்றி தான் பேசப்படுகிறது. இவர் எப்படி பிறந்தார், யாக்கோபினுடைய மகனாக எப்படி கனவு கண்டார், எப்படி அடிமையாக விற்கப்பட்டார், எப்படி பார்வோன் நாட்டில் ஒரு பெண்ணால் அபகரிக்கப்படுகின்ற பொழுது படுகின்ற பொழுது அவர் அதை விட்டு விலகி ஓடினார், மீண்டும் எப்படி ஒரு பிரதம மந்திரியாக அவர் நிர்ணயிக்கப்பட்டார் என்பது பார்க்கின்ற பொழுது படிப்படியாக அவர் செய்த உழைப்பின் காரணமாக, படிப்படியாக இந்த உழைப்பின் மேன்மையை உணர்ந்த காரணத்தினால் பஞ்ச காலங்களில் இந்த மக்களை இவரால் மட்டுமே வழிநடத்த முடியும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகின்ற காரணத்தினால் அந்த யோசேப்பாகிய சூசையப்பரை அவர்கள் அனைவருமே இவர்தான் பார்வோன் மன்னருக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியவர், நமக்கு கடவுளாக இருந்து உணவு கொடுக்கக்கூடியவர் என்று சொல்லி அவர்களை வாழ்த்தினார். அன்புக்குரியவர்களே, தொடக்க நூலிலே இன்று நமக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி, வாசிக்கப்பட்ட வாசகமானது கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், இவர்கள் தவறு செய்து விட்டார்கள். தவறு செய்த பிறகு இவர்களுக்கு என்ன ஆகும் என்பதை ஆண்டவர் சொல்லுகின்ற செய்தியைத்தான் இன்றைய தொடக்க நூல் நமக்கு தெள்ள தெளிவாக கூறுகிறது. அதற்கு முன்பால் தொடக்க நூல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை பார்க்கின்ற பொழுது, கடவுள் இவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார், தன்னுடைய சாயலிலே படைத்தார், தன்னுடைய உருவிலே படைத்தார் என்று வாசிக்கின்றோம். இருபத்தி எட்டாவது வசனத்துக்கு வருகின்ற பொழுது அங்கே ஒரு அழகான வார்த்தை சொல்லப்படுகிறது. என்னவென்றால், அவர் அவர்களுக்கு ஆசி வழங்கினார். ஆசி வழங்கி அனைத்து சண்ட சராசரங்களையும் அதில் வாழ்கின்ற உயிரினங்களையும் அவர்கள் பொறுப்பில் ஒப்படைத்தார் என்ற வார்த்தை அங்கே வழங்கப்படுகிறது. தொடர்ந்து நாம் வாசிக்கின்ற இன்றைய முதல் வாசகத்திலே கொடுக்கப்படுகின்ற செய்தி என்னவென்றால், கடவுளுடைய சிந்தனையில் இருக்கின்றவர்களுக்கு இது பொருந்தும். எப்படி என்றால், ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் இந்த ஆதாம் ஏவாளிடம் ஒப்படைத்தார் என்று அங்கேயும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இறைவன் படைத்தது அனைத்துமே நமக்காக, நாம் பண்படுத்தி நாம் வாழும் பொருட்டு, நாம் நிறைவை தேடும் பொருட்டு அதை கொடுத்தார் என்பதை நமக்கு தெள்ள தெளிவாக இது அறிவிக்கின்றது. இன்றைய நற்செய்தியானது நமக்கு வழங்கக்கூடிய மாபெரும் செய்தி என்னவென்றால், யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரத்திலே நீங்கள் உள்ளே நுழைந்து பார்க்கிறீர்கள் என்றால் அங்கே ஆண்டவர் சமாரிய பெண்ணை சந்திப்பார். சமாரிய பெண்ணை சந்தித்த பிறகு நடைபெறுகின்ற உரையாடல் தான் இன்று நமக்கு வழங்கப்படுகின்ற நற்செய்தியாக இருக்கிறது. எனக்கு உணவு கிடைத்து விட்டது, எனக்கு உணவு கிடைத்து விட்டது என்று சொல்கின்ற பொழுது இவருக்கு யாராவது சாப்பாடு கொடுத்திருப்பாங்க, சாப்பிட்டிருப்பார்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கின்ற உணவு என்னவென்றால், என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய உணவு. என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய உணவு என்றால், அந்த தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றியவர்தான் நம்முடைய சூசையப்பர். எப்படி தன்னுடைய வாழ்வில் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றினார் என்றால், புனித சூசையப்பர் மத்தேயு நற்செய்தியிலும் சரி, லூக்கா நற்செய்தியிலும் சரி, இந்த இரண்டு நற்செய்தியிலும் அவருடைய பெயர் அங்கே பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த இரண்டு நற்செய்தியிலுமே அவர் பேசியதாக வரலாறு இல்லை. ஆனால் அவரை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் அவர் செய்த காரியங்கள் அப்படி, அவர் கொடுத்த அளப்பரிய வியப்புக்குரிய செயல்கள் அப்படி. கனவிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார், வானதூதர் பேசினார், கேட்டார், கலங்கவில்லை, மாறாக ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு அதே தாய்க்கும் அதே மகவும் இது கடவுளுடைய பிள்ளை என்பதால் அவர்களோடு இணைந்து பயணித்தார். நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனோடு பயணிக்க, இறை திருவுளத்தை நாம் நிறைவேற்ற அழைக்கப்படுகிறோம். ஒரு அழகான படம் ஒன்று உண்டு. அந்த படத்திலே புனித யோசேப்பு, புனித சூசையப்பர் தன்னுடைய மகன் இயேசுவோடு ஒரு மரத்தை, அந்த மரத்தை செதுக்குகின்ற ஒரு கருவியோடு இணைந்து இயேசுவினுடைய கை அந்த கருவியிலும் அதனுடைய அவருடைய கரங்கள் மேல் புனித யோசேப்பினுடைய கரங்களும் இணைந்து அந்த மரத்தை செதுக்குவதாக அவர்கள் இருவரும் சிரித்து கொண்டிருக்க அன்னை மரியாள் அருகிலிருந்து அதை பார்த்து மகிழ்ந்திருப்பதாக ஒரு படம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, கற்றுக் கொடுத்திருக்கிறார். இவர் தச்சரின் மகன் அல்லவா? உழைப்பு தான் அனைத்துக்கும் மூலதனம். உழைப்பு மட்டும்தான் அனைத்திற்கும் மூலதனம். இதை தவிர்த்து எதுவுமே நமக்கு வாழ்வாக மாறாது என்பதை தன்னுடைய கடவுளாகிய திருமகனாகிய இயேசுவுக்குமே அவர் கற்றுக் கொடுத்தார். ஆகவே தான் அவரை புனித எரோனிமுஸ் எப்படி அழைப்பார் என்றால், இவர் இறைவனின் தந்தை என்றால் இறை திருவுளத்தை நிறைவேற்ற இவரை தவிர வேறு எவரும் இல்லை என்று கூறுவார். புனித தமியான் கூறுகின்ற பொழுது புனித யோசேப்பு அன்னை மரியாளை போன்றே தன்னுடைய வாழ்வு முழுவதையும் ஆண்டவருக்காக அர்ப்பணித்தார். ஆகவே இவர்கள் இருவரையும் பிரித்து பார்க்க இயலாது என்று கூறுவார். அன்புக்குரியவர்களே, தன்னுடைய உழைப்பின் பயனாக அவருடைய லில்லி மலரிலே மலரக்கூடிய தன்மைகள், வாசனை வீசக்கூடியது உழைப்புதான். அவருடைய முகங்களிலே சோகம் தழும்பியதாக இருக்காது, மாறாக சிந்தனை தழும்பியதாகவே இருக்கும் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் யார் சிந்திக்கிறார்? எவர் ஒருவர் வளர்ச்சியை எதிர்நோக்குகின்றாரோ, எவர் ஒருவர் வாழ்வை எதிர்நோக்குகின்றாரோ அவர் சிந்திப்பார். இன்று உழைப்பாளர் தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். ஆகவே இந்த சிந்தனைக்குள் நாம் செல்வதற்கு முன்பாக பிரெஞ்சு நாட்டிலே பிரெஞ்சு புரட்சி நடக்கின்ற பொழுது அதற்கான முக்கியமான காரணமாக கருதப்பட்டவர் யார் என்றால், அந்த பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பிரான்ஸ் நாட்டின் தலைவராக இருந்த அரசராக இருந்த பதினாறாம் லூயி என்பவர். இவரிடம் வேலை பார்த்த அந்த பணிப்பெண்கள் இவரை சீராட்டி பாராட்டி தூக்கி வளர்த்து கொண்டிருந்தார்கள். ஒருமுறை இவர் சிறுவராக இருந்த பொழுது விளையாடி கொண்டிருந்தாராம். அப்பொழுது இந்த தாதிகளுடைய கரங்களை பார்த்துவிட்டு இப்படி சொன்னாராம் இந்த அரசன், எனக்கும் பத்து விரல்கள், உங்களுக்கும் பத்து விரல்கள், எனக்கும் பத்து விரல்கள், உங்களுக்கும் பத்து விரல்கள். அப்படி என்றால் அவருடைய சிந்தனை என்னவாக இருக்கும்? அரச குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் பத்து விரலாக இருக்கக்கூடும். மாறாக அடிமைகளாக இருக்கக்கூடியவர்கள், அங்கே சேவர்களாக வேலையை செய்பவர்களுக்கு பத்து விரல் இருக்காது என்ற ஒரு தன்மையில் இருந்தவர் தான் இவர்தான். கடைசியாக அரசரான பொழுது மக்கள் உணவின்றி தவித்த பொழுது அங்கே ரொட்டிகளை உண்பார்கள், பிரெட் சாப்பிடுவார்கள். அவர்கள் அங்கே ஓடி சென்று எங்களுக்கு உணவில்லை, பிரெட் இல்லை என்று சொன்ன பொழுது, உங்களுக்கு பிரெட் இல்லைன்னா கேக் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னாரா இவர். உங்களுக்கு பிரெட் இல்லைன்னா கேக் வாங்கி சாப்பிடுங்க. அப்படி என்றால் மக்களுடைய மனநிலையை, மக்களுடைய வயிற்றின் ஆதாரத்தை அறியாதவர்கள் தான் இன்றும் இன்றைக்கும் நம்மிடையேயும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த மாற்றமும் இல்லை. ஆண்டவருடைய அன்புறவை பெற நினைக்கின்றவர்களே, நீங்கள் அனைவருமே உழைப்பாளிகள். உங்கள் கரங்கள் உழைத்து கருத்து சிவந்திருக்கின்றன, உங்கள் கரங்கள் மலர்ந்திருக்கின்றன. உங்களுடைய கரங்கள் தடித்திருந்தாலும் அது உழைப்பின் பயனாக வந்த கரங்கள். ஆகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் மெச்சப்படக்கூடியவர்கள். உங்களுடைய கரங்கள் நீங்களுடைய உங்களுடைய கடல் தொழில் வழியாக சிவந்திருந்தால், மடத்து போயிருந்தால் பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் உழைப்பாளிகள் என்பதில் பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். கடவுள் உங்களில் பெருமைப்படுகிறார். ஏனென்றால் இந்த உழைப்பாளிகளின் தினத்திலே ஆண்டவர் சொல்லக்கூடிய மிக உன்னதமான விஷயம் என்னவென்றால், புனித யோசேப்பு உழைப்பாளி. அந்த உழைப்பாளியை என்னுடைய வளர்ப்பின் தந்தையாக நான் பெற்றுக்கொண்டேன், அவரை புனிதராக உயர்த்தினேன் என்று நீங்கள் கொண்டாடும் அளவுக்கு அவரை, யோசேப்பை என் தந்தையாக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே உழைப்பாளிகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் எனக்கு முன் உதாரணங்கள் என்று ஆண்டவர் உங்களை மெச்சிக்கொள்கிறார். ஆகவே உழைப்பாளிகளாக நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக, இந்த பெருமையின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்வு அமைகின்ற பொழுது நம்மிடையே சண்டைகள் இருக்காது, சச்சரவுகள் இருக்காது, போட்டிகள் இருக்காது, பொறாமைகள் இருக்காது. மாறாக நானும் வளர வேண்டும், என்னோடு இருக்கின்றவர்களும் வளர வேண்டும். இதுதான் தாங்கி பிடித்தல், இதுதான் வாழ்வு கொடுத்தல், இதுதான் ஆறுதல் படுத்துதல், இதுதான் தேற்றுதல் கொடுத்தல். இந்த வாக்கியத்தை புனித சூசையப்பர் பயன்படுத்தி கொண்டார். அன்னை மரியாள் துவண்ட பொழுது, ஆண்டவர் இயேசு காணாமல் போன பொழுது, துடித்த பொழுது, அவரோடு உயன் படை பணிக்கின்ற பொழுது, நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்க்கின்ற பொழுது இவருடைய உழைப்பின் மேன்மையும் இவருடைய அன்பின் மேன்மையும் நமக்கு தெரியும். அப்படி என்றால் உயர்வான உன்னத வாழ்வுக்கு நீங்களும் நானும் ஒரே வழியில் பயணிக்க வேண்டுமென்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்றென்றும் கேட்பது இதுவே. உங்களுடைய உழைப்பு மட்டும் போதாது, உழைப்போடு சேர்ந்த உயர்வும் வேண்டும். உழைப்போடு சேர்ந்த உயர்வும் வேண்டுமென்றால் இன்று அருட்தந்தை ஜெகன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்க விளைகிறேன். நம்முடைய வளர்ச்சியிலே கல்வி மிக முக்கிய பங்கை ஆற்றுகின்றது. எத்தனையோ விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். கடல் தொழிலை தாண்டி, கப்பல் தொழிலை தாண்டி, கரைவழிகளை தாண்டி நம்மில் எத்தனை பேர் மருத்துவராக இருக்கிறோம்? நம்மில் எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆபீசராக இருக்கிறோம்? நம்மில் எத்தனை பேர் ஐபிஎஸ் ஆபீசராக இருக்கிறோம்? நம்மில் எத்தனை பேர் உயர்ந்த பதவிகளுக்கு வந்திருக்கிறோம்? கடல் தொழிலிலே கண்டுகொண்ட சுகத்தை தவிர நமக்காக போராட, நம்முடைய உழைப்பை சுரண்டுகின்ற மக்களுக்கு எதிர்த்து நிற்க, ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்ள இந்த ஊருக்கென்று ஒரு கல்வி குழு இருக்கிறதா? இந்த ஊருக்கென்று ஒரு கல்வி குழுவை ஏற்படுத்துங்கள். இளைய சமுதாயம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? புனித சூசையப்பர் அருளை வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களே, அந்த கல்வி குழுவுக்குள் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழக்கூடிய இளைய சமுதாயம் இன்று தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறது, செல்போன்களில் மிதந்து கொண்டிருக்கின்றன, கெட்ட கெட்ட படங்களில் மிதந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய வாழ்க்கையை ஒருங்கிணையுங்கள், அவருடைய வாழ்வை ஒருங்கிணையுங்கள், புதிய புதிய ஆசைகளை உருவாக்கி கொடுங்கள், கனவு காணுங்கள் என்று அப்துல் கலாம் சொன்னாரே, இந்த ஊர் ஒரு புதிய எதிர்காலத்திற்கு கனவு காணட்டும். புனித சூசையப்பர் ஆண்டவருக்காக எப்படி கனவு கண்டார்? தன் உழைப்பின் மூலமாக கனவு கண்டார் என்றால், அதே உழைப்பின் மூலமாக நீங்களும் கனவு காண, உழைப்பில் இந்த கல்வியை புகுத்தி நாம் ஆணை அனைவருமே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்வை வளப்படுத்த இந்த திருப்பலியிலே இணைந்து ஜெபிப்போம். புனித சூசையப்பர் நமக்காக மன்றாடுவாராக. ஆமென்.